தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் பாக்கு கொள்முதல் செய்ய ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடியில் அமைகிறது. தருமபுரி மாவட்டத்தில் பாக்கு விவசாயம் தற்போது அதிகரித்து வருவதையொட்டி பாக்கு கொள்முதல் செய்யும் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இரண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாப்பிரெட்டிப்பட்டியில் அமைய உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் சுமார் இரண்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பல வகையான பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் ஓரளவு நீர்வளம் மற்றும் மண்வளம் நன்றாக உள்ளதால் இப்பகுதி மக்கள் விவசாயத்தில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தென்பெண்ணையாற்று நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள மொரப்பூர், இண்டலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் வாணியாறு அணை மற்றும் அதன் கால்வாய் செல்லும் பகுதிகளான மோளையனூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பூனையனூர், மஞ்சவாடி, பாப்பம்பட்டி, புதுப்பட்டி, வள்ளிமதுரை அணைக்கட்டு அமைந்துள்ள கீரைப்பட்டி, அச்சல்வாடி, தாதரை வலசை, வாச்சாத்தி, வீரப்ப நாயக்கம்பட்டி, தாதம்பட்டி, தென்கரைக்கோட்டை, ராமியம்பட்டி, தீர்த்தமலை உள்ளிட்ட பகுதிகளிலும் பாக்கு சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவு ஆர்வம் காட்டி வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக மாவட்டத்தில் பரவலாக நல்ல மழை பெய்து வருவதால் நிலத்தடி நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. விவசாய பணிகளுக்கான கூலி ஆட்கள் பற்றாக்குறை உள்ள போதிலும் பாக்கு சாகுபடியில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பாக்கு விவசாயம் அதிகரித்ததை தொடர்ந்து கொள்முதல் செய்வதற்கான ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் இரண்டு புள்ளி மூன்று ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைய உள்ளது. இதனை அப்பகுதி விவசாயிகள் வரவேற்றுள்ளனர்.